ஆணவ கொலை, ஹானர் கில்லிங், நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற பாவக்கதைகள். ஜென்சி டூ கே கிட்டுன்னு அடுத்தடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப சுதந்திரமா யோசிக்கவும் வாழ்ந்துட்டும் இருக்கோம்னு நாம நினைக்கிறோம். அதான் நிச்சயமா இல்லை. ஆணவ கொலைனா என்னன்னு ஒருத்தர்கிட்ட நான் கேட்டேன். அதுக்கு அவங்க ஆணவத்துல நடக்கிறது தான் ஆணவ கொலைன்னு சொல்றாங்க. My gene is better than your gene, இவ்வளோதாங்க. கேட்கும் போதே கோவம் வருதுல்ல. ஹானர் கில்லிங்னு சொல்லப்படுற ஆணவ கொலைகள் பெரும்பாலும் நடக்க காரணம் சொந்த குடும்பம், உறவினர்கள், ஒரே ஊரை சேர்ந்தவங்க, அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க, சாதி அமைப்புகள் தான். கௌரவத்துக்கு இழுக்கு வந்துடக்கூடாதுன்னு மத்தவங்களுக்கு பயந்து பெத்த பசங்கன்னு கூட பார்க்காம கொல்றாங்க, இல்ல கொல்லப்படுறாங்க. ஆணவ கொலையை தடுக்க தனி சட்டம் கொண்டு வரப்படும்னு ஸ்டாலின் வாக்குறுதியை கொடுத்துட்டு ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா சட்டசபையில தேவையில்லைன்னு சொல்றாரு. இன்னும் எத்தனை சங்கர்கள், இளவரசன்கள், கவின்கள் கொலை செய்யப்பட்டாலும் அமைதியா இருக்கும் இந்த அரசுகள் சாதியின் மேல நாற்காலி போட்டு உட்கார்ந்திருக்காங்க. தன்னோட பொண்ணு வேற சாதி பையனை லவ் பண்றான்னு தெரிஞ்சதும் பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா விஷத்தை கொடுத்து சாகடிக்கிறதும், தூக்குல தொங்க விட்டு சாகடிக்கிறதும், காதலிச்ச பையனை கொலை பண்றதும்னு ரொம்ப ஈஸியா செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நெல்லை பாளையங்கோட்டையில கவினுக்கு நேர்ந்தது என்னன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். என் அக்காவை கீழ் சாதி பையன் காதலிச்சான், அதான் நான் அவனை வெட்டி கொன்னேன்னு சாதி திமிர்ல பொண்ணோட தம்பி சுர்ஜித் வாக்குமூலம் கொடுக்கிற அளவுக்கு காஸ்டோட ப்ரைடு சின்ன வயசுல இருந்தே ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கு. பணக்காரனா கூட இருக்கட்டும், அவன் ஒரு தலித் கீழ் சாதி பையன், எங்க வீட்டு பொண்ண பார்க்க கூட கூடாதுன்னு சாதி ஆதிக்க திமிரோட இருக்காங்க. சாதி ஆணவ கொலையால மட்டும் இப்போ வரைக்கும் அறுநூறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. போன வருஷம் விருதுநகர்ல பட்டியலின இளைஞர் ஒருத்தர் வேறு சாதி பொண்ணை காதலிச்சதுக்காக அந்த பொண்ணோட அண்ணன் அந்த இளைஞரோட தலையை வெட்டி தண்டவாளத்துல போட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த முப்பதுக்கும் மேல கௌரவ கொலைகள் நடந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மட்டும் ஏழு கொலைகள் நடந்திருக்கு. ஆணவ கொலைகளை தடுக்க சட்டம் கொண்டு வரதுல பிரச்சனை இல்லை. ஆனா அதுவே அந்த பிரச்சனைக்கு தீர்வா இருக்கும்னு சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் ஆணவ கொலைகள் குறையுமா அப்படின்னு தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாடாளுமன்றத்துல ஹானர் கில்லிங் பத்தின கேள்விக்கு இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மூணு ஆணவ கொலைகள் தான் நடந்திருக்குன்னு பதில் வந்திருக்கு. இவ்வளவு கம்மியான கவுண்ட் சொல்றதுக்கு காரணம் ஆணவ கொலைகள் மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது எதுவுமே முறையா ஆவணப்படுத்தப்படுறது இல்லைங்கிறது தெரிய வந்திருக்கு. டீனேஜ் வயசுல இருக்க சிறுமிகளுக்கு நடக்கிற குற்றத்தை தடுக்க போக்சோ சட்டம் இருக்கு. ஆனா சாதி ஆணவத்துல நடக்கிற படுகொலையை தடுக்க சட்டம் தேவைப்படாதுன்னு முதலமைச்சர் சொல்றது ஓட்டு அரசியலுக்காக குறிப்பிட்ட சாதிய ஓட்டுகளையும் விடக்கூடாதுன்னு நினைக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினோட வாக்கு அரசியலா பார்க்கப்படுது. நெல்லை மாதிரியான சாதிய ஆதிக்கம் அதிகம் இருக்க மாவட்டங்கள்ல ஆதிக்க சாதிய சேர்ந்தவங்களால கௌரவ கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.
ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் அமைக்கப்படும்னு பல கட்சி தலைவர்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. திமுக கூட்டணி கட்சியில இருக்க விசிக தலைவர் திருமாவளவன் கூட தனி சட்டம் கொண்டு வரணும்னு வலியுறுத்திட்டு வராரு. தனி சட்டம் கொண்டு வரும்போதுதான் உண்மையான நிலவரம் என்னன்னு தெரிய வரும். இல்லைன்னா பட்டியலினத்தை சேர்ந்தவங்க ஆதிக்க சாதியால கொல்லப்படுறது பாவக்கதைகளா பார்த்துட்டு நாம கடந்து போக வேண்டி வரும்.